இந்த தொழுநோய்க்காரங்களை தொட்டு க்ளீன் பண்ணது, காலை சுத்தம் பண்ண சொல்ல என் மைண்டில் ஓடுது காலாக தெரியாது, ஒரு சிவலிங்கமாக தெரியும். ஏன்னா நான் ஒரு ட்ரிப்பு க்ளீன் பண்ண சொல்ல நெடி வாசனை அடிக்கும். அந்த நெடி வாசனை மண்டைக்கு வரைக்கும் ஏறும் சார். அது எவ்வளோ பேர் க்ளீன் பண்ணுறோம் செய்கிறாங்க, இது வரைக்கும் நம்மளுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. அது வந்து நம்மளை ஒட்டிக்கும் செய்வோம், பயமே வேணாம். அவங்கள ஒதுக்காதீங்க, அவங்கள நம்மள மாதிரி ஒரு மனுஷதாங்க. தொழு நோய்க்கு ஒரு சர்வீஸ் பார்க்குற திருப்தி வேறு எதுலையும் எனக்கு கிடைக்கல. ஒரு ஒரு அம்மா அம்மாரும் ஒரு ஒரு அப்பா அம்மாரும் ஒரு கதையாக சொல்லுவாங்க. நாலு பசங்களை வச்சிருந்தேன், நாலு பசங்களை என்னை அம்போன்னு விட்டுட்டாங்க, என்னமோ ஒரு அறுபது வயசு ஆயிடுச்சு, அவங்களால முடியாது, வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறாங்க. அம்மா தான் ஒரு தெய்வமே. இன்னைக்கு நீங்கள் விட்டுறீங்க, அம்மா அப்பா முதியோர் இல்லத்தில் முப்பத்தஞ்சு வயசில் நீங்கள் விட்டுறீங்க. ஆனால் உனக்குன்னு ஒரு வயசு வரும் தெரியுமா, ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு, அன்னைக்கு உன் பையன் எடுத்துன்னு வந்து விடுவான். வணக்கம். புஷ்பவத்தில் இருக்கிற Purasai Uthavum Kaigal அறக்கட்டளை ஒரு ட்ரஸ்ட்டு வச்சு நடத்துகிறோம். இந்த ட்ரஸ்ட்டு வந்து சென்னை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணின்னு வரோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு walk stick, try cycle, wheel சேர்னு. மாற்றுத்திறனாளின்னா அவங்க படுற கஷ்ட வேதனைகள் வந்து பல விஷயங்கள் இருக்குது. ஒருத்தர் சப்போர்ட்டு இல்லாமல் அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம ட்ரஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டு பண்ணுது. எதற்காக மாற்றுத்திறனாளிக்காக நான் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறேன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி டூ வீலர்லேருந்து கீழே வந்து எனக்கு கால் அடிபட்டு தொடையில் ஒரு பிளேட்டு வச்சுட்டாங்க. அந்த பிளேட்டு வச்சுட்ட பிறகு நான் வந்து ஒரு அஞ்சு மாதமாக என்னால் நடக்க முடியாமல் ரொம்ப அவசரப்பட்டு ரெஸ்ட்டும் போது கூட முடியாமல் கஷ்டப்பட்டேன். அப்போ வந்து நம்மளே ஒரு ஆறு மாதத்துல ஏஞ்சி நடந்துருமே, மாற்றுத்திறனாளிகள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க லைஃப்பில், அந்த ஒரு விஷயத்தை மையமாக வச்சு தான் மாற்றுத்திறனாளிக்கு நம்ம வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். மாற்றுத்திறனாளிகளை வந்து காலம் ஃபுல்லாகவே கஷ்டப்படுறாங்க. சுய தொழில் பண்ணதுக்கு அவங்களுக்கு டிஃபன் கடை போட்டு தரோம், தைய மிஷின் வாங்கி கொடுக்குறோம். ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு பெண்ணு வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னுக்காக அவங்களுக்கு ஒரு தைய இயந்திரம் வாங்கி கொடுத்து பத்து ரூபாய் சம்பாதிக்க வைக்கிறோம். தகுந்து வர மாற்றுத்திறனாளி பெண்கள் அவங்க உக்காஞ்சி தக்கிற மாதிரி மிஷின், எலக்ட்ரானிக் மிஷின் வாங்கி கொடுத்துக்கிறோம். இன்றைக்கி அவங்க பல குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நானூறுரூபா, ஐநூறுரூபா, ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எனக்கு பிடிச்சமான ஒரு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா தொழுநோயால் பாதிக்கப்பட்டவங்க. தொழுநோய் சொன்னாலே தள்ளி போவாங்க, தொல்லி போனால் அவங்க கிட்ட கூட வர மாட்டாங்க. இப்போ வந்து மெடிசன் வந்தனால இப்படி தான் ஒன்றும் கிடையாது. அது பண்ண பிறகு அல்ல ஓரளவுக்கு கொஞ்சம் பெட்டராக மாறி இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே மெடிசன் எடுக்கிறாங்க, ஓரளவுக்கு பெட்டராகுது. ஆனால் அந்த பீரியடில் வந்து யாருமே மெடிசன் எடுக்கிறது கிடையாது. தாக்கம்னு ஒன்று பார்த்தா அந்த தொழுநோய்க்காரங்களை தொட்டு க்ளீன் பண்ணது, காலை சுத்தம் பண்ண சொல்ல என் மைண்டில் ஓடுது காலாக தெரியாது, ஒரு சிவலிங்கமாக தெரியும். சிவலிங்கத்தை பால் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் பண்ணி அந்த துணி அங்கே சுற்றுவோம்ல, அந்த மாதிரி தான் பண்ணுறேன். அதை காலாக பார்க்கல.
ஒரு புண்ணியக்காரிங்க லைஃப்பில் இருக்க போகிற நாட்கள் நாட்கள் எவ்வளோ நாள் தெரியாதுங்க. லைஃப்பில் இருக்கிற வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச ஒரு நல்ல விஷயம் பண்ணின்னு போய்கினே இருப்பாங்க. ஒரு அம்மாவுக்கு வந்துடுச்சு, வந்து கண்டிஷன் தெரிஞ்ச பிறகு பசங்க அந்த அம்மா உள்ள வீட்டில் சேர்க்கலை. வந்து அந்த அம்மா வீட்டில் சேர்க்காம அந்த அம்மா வெளியவே இருந்து கடைசி காலத்தில் அந்த அம்மா என்ன ஆனாங்க தெரியாது. பயப்படுறாங்க. அந்த தொழுநோய் சொன்னாலே அச்சம் உருவாகுது. லேட்டஸ்ட்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தொழுநோய்க்காரங்க நான் இது இது சப்போர்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். அதே மாதிரி தான் க்ளீன் பண்ணேன். இப்போ ஒரு நண்பர் எனக்கு கால் பண்ணார், இருபத்தெட்டு வயசு இருக்கும். சார் எனக்கு ஒரு மாதிரி அறிகுறி சொல்லிக்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, நான் சூசைட் பண்ணிக்கலாம் கூட தோன்றுது அப்படின்னு இருந்தார். நான் என்ன சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, மெடிசன் எடுத்துக்கோ, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மெடிசன் எடுத்துக்கோ, கண்டிப்பாக கிளியர் ஆகிடும், ஒன்றுமே இல்லை அப்படின்னு. இல்லை சார் இந்த விஷயம் தெரிஞ்சா என்னை விட்டு எல்லாரும் போயிடுவாங்க, பொண்டாட்டி விட்டு ஓடிடும். நாங்கள் இந்த விஷயம் சொல்லாத, நீ சொல்லாத எடுத்துக்கோ மெடிசனு. இதுதான் சார் பயப்பட மாட்ட விஷயமே கிடையாது சார். தொழுநோய் பயப்படுறாங்க எல்லாருமே, தொழுநோயினாலே பயப்படுற பயப்பட விஷயமே கிடையாது சார். லிக்விட் போட்டு முதல்ல க்ளீன் பண்ணும் சார், சுத்தம் பண்ணும் சார். அதில் இருக்கிற அழுக்கு எழுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். அப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து லிக்விட் ஆயில், லிக்விட் ஆயிலை போட்டு மறுபடியும் சுத்தம் பண்ணிட்ட பிறகு தான் நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து ஆயில் மட்டும் போடுவோம். அந்த வந்து என்னென்னா அந்த ஆயில் மட்டும் அவங்க மூணு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு மூணு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு க்ளீன் பண்ணினே இருந்தாங்கன்னா குணமாயிடும். ஆனால் சில பேர் வந்து அந்த மாதிரி பண்ணது கிடையாது, அப்படியே விட்டுறதுனால தான் அதிகமாக உருவாகுது எல்லாமே. ஏன்னா நான் ஒரு ட்ரிப்பு க்ளீன் பண்ண சொல்ல நெடி வாசனை அடிக்கும், அந்த நெடி வாசனை மண்டைக்கு வரைக்கும் ஏறும் சார். அது இந்த மாதிரி தொழுநோய் உள்ளவங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பயப்படாதீங்க, அச்சப்படாதீங்க. எல்லாத்துக்கும் வந்துச்சு, மெடிசன் வந்துடுச்சு, எல்லாம் கிளியர் பண்ணலாம். மூணு வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே கிளியர் ஆகிடும். எத்தனோ பேர் கிளியர் ஆகி நல்லா இருக்கிறாங்க, கை காலோட அருமையாக இருக்கிறான். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தொழுநோய் வந்துச்சே என்ன ஆகும், ஒட்டிக்குமோ, அதை ஒட்டுற வேலையே கிடையாது. அதெல்லாம் பார்த்தாலும் தொழுநோய்க்கு ஒரு சர்வீஸ் பார்க்குற திருப்தி வேறு எதுலையும் எனக்கு கிடைக்கல. இப்போ நம்ம சர்வீஸ் பத்து வருஷமாக பண்ணின்னு இருக்கிறோம். அந்த பத்து வருஷத்தில் வந்து அஞ்சு வருஷம் பண்ணின்னு இருக்கிறோம் தொழுநோய்க்காரங்களுக்கு. எவ்வளோ பேர் க்ளீன் பண்ணுறோம் செய்கிறாங்க. இது வரைக்கும் நம்மளுக்கு ஒன்றும் கிடையாதுங்க, ஒன்றுமே கிடையாது. அது வந்து நம்மளை ஒட்டிக்கும் செய்வோம் பயமே வேணாம். நானாவது நானாவது அஞ்சு வருஷம் பண்ணின்னு இருக்கிறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா முப்பது வருஷமாக பண்ணுறாங்க, முப்பது வருஷம் பண்ணுறாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. தொழுநோய் வந்து யாருமே ஒட்டாது செய்யாதங்க. தானாக தானாக வருதான் அது. மற்றவங்களை தொட்டால் ஒட்டிக்கும்னு சொல்கிற வார்த்தையே இல்லைங்க. தானாக வருதான் தொழுநோய். அவங்கள ஒதுக்காதீங்க, அவங்கள நம்மள மாதிரி ஒரு மனசை தாங்க இருக்க போகிற கொஞ்ச நாளுங்க எல்லாருமே சந்தோஷமாக வச்சுங்க. அவங்க ஏன் அவங்கள பார்க்க சொல்ல அரோருப்பாக பார்க்குறீங்க, பார்க்காதீங்க அந்த மாதிரி. அவங்கள நம்மள மாதிரி ஒரு மனிதர் தான், தற்காலிகமாக வந்து தான். அவங்களுக்கு பிறக்க சொல்லலாம் வரலை, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ளே வந்த நோய் தான் அது, வேற ஒன்றும் கிடையாது. எல்லாம் மெடிசன்லாம் வந்துடுச்சு, எல்லாமே வந்து எதை பற்றியும் கவலைப்படாதீங்க.
தொழுநோயாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களே அவங்கள வந்து ஒதுக்கி வைப்பாங்க, நிறைய நிகழ்வுகளுக்காக கூப்பிட மாட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அப்படிப்பட்டவங்கள நம்ம கூட இருந்து அவங்களுக்கு க்ளீன் பண்ணி அவங்களுக்கு மெடிசன் பண்ணும்போது அவங்களுக்கே அவங்க வந்து மனசுல ஒரு சந்தோஷத்தோட, கண்ணுல ஒரு கண்ணீரோட, அம்மா நீ நல்லா இருப்பம்மா, நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் கேட்கும்போது இது வந்து உண்மையாவே ஒரு பிளெஸ்ஸிங்காக தான் நாங்க பார்க்குறோம்.
பதிமூணு வயசுலேயே எங்கள் அம்மா தவறிட்டாங்க. தவறுனால தாய் பாசம் இல்லாமல் ஒரு பல ஆண்டுகள் வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன். இப்போ நான் சம்பாரித்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு படி சாப்பாடு போட முடியல, அம்மாவுக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்க முடியல. அம்மாவுடைய பாசத்துக்காக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ நினச்சேன், நான் ஓரளவுக்கு நல்லா வந்த பிறகு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அந்த ஒரு எண்ணெய் வச்சேன். பிள்ளைகளாக கைவிடப்பட்ட அம்மா அப்பாங்களை இருக்கிற இடத்த தேடி போய் அவங்களுக்கு என்னென்ன உதவி பண்ணுமோ அனைத்தும் உதவி பண்ணின்னு வரோம். முதியோர் இல்லம், முதியோர் இல்லத்தில் ஒரு ஒரு முதியோர் இல்லத்திலும் வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டு துணிமணி கொடுக்குறது இவ்வளோ நல்ல விஷயம்லாம் நம்ம பண்ணின்னு வரோம். முதியோர் இல்லத்தில் போய் சாப்பாடு போடுறதோட நம்ம கம்முன்னு இருக்க மாட்டோம். அந்த அம்மா கூடலாம் உக்காஞ்சி பேசும், அம்மா நீங்கள் யார், எந்த ஊர்லேருந்து வரீங்க, பசங்க யாருன்னா ஒரு ஒரு அம்மா அம்மாரும் ஒரு ஒரு அப்பா அம்மாரும் ஒரு கதையாக சொல்லுவாங்க. நாலு பசங்களை வச்சிருந்தேன், நாலு பசங்களை என்னை அம்போன்னு விட்டுட்டாங்க, இப்போ நான் நடுத்தெருக்கு வந்திருக்கிறேன்னு இது எல்லாமே கதை. அம்மான்னா என்ன அர்த்தம்னு பிள்ளைகளுக்கு தெரியாது. என்னமோ ஒரு அறுபது வயசு ஆயிடுச்சு, அவங்களால முடியாது, வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறாங்க. உன்னை கேட்டேன்னா அம்மா ஒரு வார்த்தை நடமாட தெய்வம் அம்மா. அந்த தெய்வத்தை மதிக்காம நீங்க கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அம்மா வந்து ஒரு பத்து மாசம் சுமந்து அந்த பிரசவ வலியை பார்த்து இருக்கிறியா? உன்னை வந்து பெத்து வளர்த்து உன்னை சீராட்டி பாராட்டி உன்னை ஸ்கூல்ல சேர்த்து உன்னை படிக்க வச்சு ஒரு உத்தியோகம் வாங்கி கொடுத்து சம்பாதிக்கிற நேரத்தில் நீங்கள் அவங்க கூட பேச மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க. ஃபோனில் எல்லாரு கூட யார் யாரு கூடயோ பேசுறீங்க. என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு ஒரு அம்மா அப்பா கிட்ட பெற்றோர்கிட்ட ஒரு முக்கால் மணி நேரம் உக்காஞ்சி பேசுங்க. அம்மா நான் இருக்கிறேன், கவலைப்படாத, உனக்கு என்ன வேணும் ஏது வேணும் நான் பார்க்குறேன் அப்படின்னு கேளுங்க. அதை ஒருத்தரும் யாரும் கேட்க மாட்டீங்க. அவங்கள என்ன நினைக்கிறீங்கன்னா உபயோகம் இல்லாத பொருளை தான் நீங்கள் நினைக்கிறீங்க. உன்னை வந்து உன்னை வந்து படிக்க வச்சு சீராட்டி பாலாட்டி எல்லாமே வளர்த்த அம்மாவை போய் முதியோர் இல்லத்தில் விட வேண்டியது. இந்த மாதிரி சம்பவம்லாம் அதிகமாகவே நடக்குது. இதை வந்து இதை வந்து சட்ட ரீதியாக சட்ட ரீதியாக கம்மி பண்ணணும்னு ஆசைப்படுறேன் நான். ஒரு பையன் வந்து ஒரு பையன் வந்து பெற்றோர்களை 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 முதியோர் இல்லத்தில் விடுறான்னா அரசாங்கம் அவங்களுக்கு அவங்களுக்கு எந்த சலுகையும் தரக்கூடாது. ஒரு ஒரு முதியோர் இல்லத்தில் பாருங்க, அழுகுறாங்க, அம்மா மாருங்க அழுகுறாங்க, பசங்க விட்டுட்டு போயிட்டாங்க, தீபாவளிக்கு வந்து பார்க்க மாட்றாங்க, பொங்கலுக்கும் வந்து பார்க்க மாட்றாங்க. அவங்களால உங்களுக்கு என்ன செலவு? இன்னைக்கு நீங்க விட்டுறீங்க அம்மா அப்பா முதியோர் இல்லத்தில் முப்பத்தஞ்சு வயசுல நீங்க விட்டுறீங்க. ஆனா உனக்குன்னு ஒரு வயசு வரும் தெரியுமா, ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு, அன்னைக்கு உன் பையன் எடுத்துன்னு வந்து விடுவான்.
பார்வதி ஹாஸ்பிட்டல் குரோம்பேட்டையில ஆர்த்தோ சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். நம்மளோட ஃபேமிலில ஒருத்தர் மாதிரி கவனிச்சுப்பாங்க. Excellent and latest facilities with experience doctors.